சாரா பாம்பு,
திருச்சியில் ஹரிகரன் ஒரு இருபத்தைந்து வயதுள்ள இளைஞன் இருந்திருக்கிறாரு. படிப்பு முடிச்சுட்டு வந்து அவருக்கு வந்து ப்ரொஃபஷனாக வந்து அந்த tatoo குத்துறது வந்து அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கு. ஸோ tatoo குத்துறதுலே நாம் வந்து யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக எல்லோரும் முன்னாடி தெரியணும் நம்மளுடைய ஐடென்டிஃபிகேஷன் அப்படிங்கிறதுக்காக he travel to Mumbai. மும்பையில் போயிட்டு அந்த இடத்துல வந்து இந்த நாக்கை வந்து பாம்புக்கு இருக்கிற மாதிரி ரெண்டு நாக்காக ஸ்ப்ளிட் பண்ணி ஸோ நாக்கை அவரே வந்து இப்படி அறுத்து எடுத்திருக்கிறாங்க. அந்த சர்ஜரி பண்ணியிருக்கிறாரு. அண்ட் ஆல்சோ வந்து பச்சையெல்லாம் வந்து கையில் குத்துவோம், காலில் குத்துவோம். அவர் வந்து கண்ணுலேயே வந்து பச்சை குத்திட்டு வந்திருக்கிறாரு. அண்ட் அவர் அந்த நாக்கை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணதை வந்து அந்த சர்ஜரி நடக்கிறப்ப எவ்வளோ டேலண்டான பையனாக இருந்திருக்கான் பாருங்கள். அந்த சர்ஜரி எப்படி பண்ணுறதையும் கற்றுக்கிட்டே வந்துட்டாப்புல. வந்த இடத்துல இந்த திருச்சியில் சிந்தாமணி பஜார்னு ஒரு இடம் இருக்குது போல். அந்த இடத்துல ஏலியன் tatoo சென்டர் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து அங்கே இருக்கிற யோ யோ இளைஞர் இளைஞிகளுக்கெல்லாம் வந்து யாரெல்லாம் எதிர்பார்க்குறாங்களோ அவங்களுக்கு இந்த கை கால் இந்த இடத்துல மட்டும் tatoo குத்திருந்தால் பிரச்சனை இல்லை. அவர் இந்த அந்தரங்க உறுப்புகள் இருக்கும்ல நம்ம பாடியில், அங்கேயும் ஆபாசமான டேட்டுலாம் குத்திருக்கிறாரு. இதனால் அவர் நாலு லட்சம் வரைக்கும் சம்பாரிச்சிருக்கிறாரு மாதம் மாதம். சரி, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலமாகவே இதை இன்னும் தமிழ்நாடு முழுக்கும் பரப்பணும், இல்லை உலகம் முழுவதும் பரப்பணும்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் இந்த டேட்டூஸ் எல்லாம் வந்து இது பண்ணிடு. அப்போ கூட வந்து யாரும் இதை பெரிய விஷயமா எடுத்துக்கல. சரி, அவன் அந்த உறுப்பில் அவனே வந்து கேட்குறான், அதனால இவன் குத்தி விட்றான் அப்படின்னு விட்டுருக்காங்க. ஆனால் இந்த பயப்புள்ள இது வரைக்கும் திருச்சியில் மட்டுமே நாலு பேருக்கு இவனுக்கு எப்படி நாட்டை ஸ்ப்ளிட் பண்ணி நாக்கை வந்து ரெண்டாக இப்படி இது அறுத்தாங்களோ அது மாதிரி நாலு பேருக்கு பாம்பு நாக்கு மாதிரி அறுத்து விட்டுருந்துருக்கான். அதை சமூக வலைதளங்களில் பார்த்தவங்க ரிப்போர்ட் பண்ணி காவல்துறையினர் அந்த ஏலியன் tatoo சென்டரை இழுத்து மூடிட்டு பயப்புள்ளையை வந்து சிறை பிடிச்சிட்டு போய் உள்ளே வச்சுருக்கிறாங்க. தம்பி, நீங்கள் சிறைக்கு போங்க, அங்கே உங்களுக்கு பயங்கரமாக, ஏன்னா சிறையில் இருக்கிற எல்லாருமே ஆல்ரெடி tatoo குத்துன மாதிரி தான் இந்த ஏசியன் படத்துலலாம் காட்டுவானுங்க. நீங்கள் போங்க, உங்களை குத்த சொல்லலாம், இல்லை உங்களுக்கே கூட குத்தலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். But whatever it is, எனக்கு இந்த இடத்துல அந்த பையன்கிட்ட பிடிச்சது என்னென்னா அவனுடைய அந்த வேகம். நான் ஒன்று கற்றுக்க விரும்புகிறேன்னு சொல்லிட்டு அவன் அவ்வளோ இன்வால்மெண்ட்டோட அவன் ப்ரொஃபஷனுக்காக அவன் வந்து ஒரு யூனிக்காக இருக்கணுங்கிறதுக்காக அவன் எவ்வளோ நல்ல விஷயங்களை கற்றுருக்கான். ஆனால் அவன் வந்து தவறான வழியில் அதை கற்றுக்கிட்டான். அதை சரியான பாதையில் லீகலாக வந்து பண்ணியிருந்தான்னா I think இந்த தண்டனை காலங்களுக்கு பிறகு வந்து அவன் வந்து அதை லீகலாக பண்ணலாம். Learn from your mistakes.
சாரா பாம்பு.